வணக்கம் நண்பரே, இன்னைக்கு எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி. நாம ஒரு செய்திக்குள்ள நுழைய போகிறோம். அதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். அதனால நீங்க அது மூலமா ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. இது யோவான் 10 மற்றும் 11ல லாசரு மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்ட கதை. இந்த செய்தியை கேட்டு நான் சொன்ன விஷயங்களை நீங்க குறிப்பெடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் யோவான் 10 மற்றும் 11 படிக்க நேரம் ஒதுக்கணும்னு நான் உங்களை ஊக்கப்படுத்த விருப்பப்படுறேன். அதை பற்றி நீங்க தியானிக்கணும். தேவன் உங்களுக்கு ஞானத்தையும் அவரை பற்றிய அறிவின் வெளிச்சத்தையும் தருவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். இறுதியில நீங்க தேவனுடைய வார்த்தையை பெறுவதன் மூலம், அதை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இயேசு கிறிஸ்து மகிமைப்படுத்தப்படுவார். ஆமா நண்பர்களே, நீங்க தேவனுடைய வார்த்தையை பெறுவது மூலமா, அதை நடைமுறைப்படுத்துவது மூலமா இயேசு கிறிஸ்து மகிமைப்படுத்தப்படுவார். ஆக உங்க சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க, கிராஷ் ஹெல்மெட்டை போட்டுக்கோங்க, உங்க வேதத்தை இப்ப எடுத்துக்கோங்க. நாம ஒன்னா சேர்ந்து தேவனுடைய வார்த்தைக்குள்ள செல்ல தயாராகுவோம். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. சரி நண்பர்களே, நாம கதையோட நான்காவது நபருக்கு வருகிறோம். அதுதான் லாசர். அவரை பத்தி பார்க்க போறோம். அவரு இறந்துட்டாரு. அவன் ஆபிரகாமின் மடியில கொண்டு செல்லப்பட்டான். அவன் வரும்போது அங்க இருந்திருக்கும் பரபரப்ப கற்பனை செஞ்சு பாருங்களேன். மோசே வந்து நீ அவரை அறிந்திருக்கிறாய் என்பது உண்மையா? மேசியா வந்துட்டாரா? லாசர் சொல்றான், ஆம், அவர் எனது சிறந்த நண்பரை போல இருந்தார். அதற்கு மோசே, அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினாரான்னு கேட்கிறாரு. அதற்கு லாசர், ஆமா மோசே, அவரு நியாயப்பிரமாணம் எல்லாத்தையும் நிறைவேற்றினாருன்னாரு. மீகா வந்து லாசரை, நான் தீர்க்க தரிசனம் சொன்னது போல இயேசு பெத்லகேம்ல பிறந்தாரா? ஆமா பிறந்தாரு அப்படின்னாரு. ஏசாயா எழுந்து வந்து அவர் கன்னிப்பெண்ணிடம் பிறந்தாரான்னு கேட்கிறாரு. ஆம் ஏசாயா, அவர் கன்னிப்பெண்ணிடம் தான் பிறந்தாரு. ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன். ஆமா, இது எல்லாமே அவர் தானே ஏசாயா கிட்ட சொன்னாரு. அவர் நான் சொன்னது போல குருடர்களின் கண்களை திறந்து காது கேட்காதவங்களோட காதுகளை திறந்தாரு. ஆமா ஏசாயா, அவர் எல்லாத்தையும் செஞ்சாரு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் தாவீது வந்து அமைதியான தண்ணீரின் அருகில நம்மள வழி நடத்தும் நல்ல மேய்ப்பன் நம்மை பசுமையான மேய்ச்சல் நிலங்கள்ல படுத்துக்கொள்ள செய்தாரு. ஆமா தாவீது அப்படிதான் செஞ்சாரு அவரு. அப்போது ஒருவர், ஆமாம் ஆமாம், யாரோ புதிய நபர் இயேசுவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அதற்கு அவர்கள், யோவான் ஸ்நானகன் அந்த நபரின் கிட்ட போயிருக்காரு அப்படின்னாங்க. யோவான் சொன்னாரு, நான் சொன்னேன் அல்லவா, நான் அவருக்கு முன் சென்று வழியை ஆயத்தப்படுத்தினேன், அவர் என் உறவினர் என்று. பின்னர் மல்கியா சொல்றாரு, யோவான் 400 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் வருவதற்கு முன்பே நான் அவரை பற்றி கடைசியாக தீர்க்க தரிசனம் சொன்னேன். இப்போது லாசருவே, ஆவியானவர் என் மேல் வந்தார், நீதியின் சூரியன் என் மேல் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று நான் சொன்னேன். நான் சொன்ன மாதிரி நடந்துதா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு லாசரு, மல்கியாவே, உனக்கு ஒன்றும் தெரியாது. திரளான மக்கள் வந்து அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டார்கள். அவர்கள் அனைவரும் குணம் அடைந்தார்கள். உண்மையிலே 12 ஆண்டுகளாக உதிரப்போக்கு இருந்த ஒரு பெண் இருந்தா. அவ உண்மையிலே மக்கள் கூட்டத்தின் வழியா வந்து அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டு பார்த்தா. அவ தொட்டதுக்கு அப்புறம் அவ குணமானா. அதை நீங்க கேள்விப்பட்டது இல்லையா?
என்ன, நாங்க எதுவும் கேள்விப்படல அப்படின்னாரு. நான் போகணும், அவர் என்ன அழைக்கிறாரு. இயேசு என்ன கூப்பிடுறாரு. ஆமா, கூப்பிடுறாரு. அவன் மரித்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டு கல்லறை துணியால் சுற்றப்பட்ட பின்பு அவன் விழிக்கிறான். ஆமா, அதுக்கப்புறம் தான் முழிக்கிறான். அதுலயும் நமக்கு பாடம் இருக்கு நண்பர்களே. லாசர் மீண்டும், கவனிங்க, லாசர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டான். ஆனா அவன் கட்டப்பட்டிருந்தான். அவன் உள்ள உயிரோட இருக்கிறான், ஆனா அவன் வெளிப்புறமா கட்டப்பட்டு இருக்கிறான். நம் வீட்டிற்குள் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றவர்கள் பலர் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் இன்னும் தங்கள் பழைய வாழ்க்கை மற்றும் பழைய பாவ பழக்கங்கள் என்னும் கல்லறை துணிகளால கட்டப்பட்டு இருக்காங்க நண்பர்களே. ஆமா, சிலர் அவர்களை சீக்கிரமா நியாயம் தீர்த்து அவங்க இன்னும் ரட்சிக்கப்படலன்னு சொல்றாங்க. இன்னும் ரட்சிக்கப்படலைங்கிறாங்க. நண்பரே, நீங்கள் மற்றவர்களை, குறிப்பாக புதிதாக ரட்சிக்கப்பட்டவர்களை நியாயம் தீர்க்கிறதுல கவனமா இருக்கிறது நல்லது. அவர்களின் இருதயத்துல நித்திய ஜீவ விளக்கு எரிந்து கொண்டு இருக்கலாம் நண்பர்களே. ஆனா அவர்கள் வெறும் கல்லறை ஆடைகளை மட்டுமே அணிந்திருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் தங்கள் பழைய வாழ்க்கையின் சில கல்லறை ஆடைகளுடன் கட்டப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் உள்ளான ரட்சிப்பை பெற்றவர்கள். அவர்கள் தேவாலயத்திற்கு வருகிறார்கள், ஆனால் அவர்கள் போராடுகிறார்கள். சில அசுத்தமான பழக்க வழக்கங்கள்ல கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. சுதந்திரமா நடக்க விரும்புறாங்க, ஆனா அவர்களின் கால்கள் கட்டப்பட்டு இருக்கு. அவர்கள் தங்கள் கைகளை நீட்டி சேவை செய்ய விரும்புறாங்க, ஆனா அவர்களின் கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவர்கள் சுவிசேஷத்தின் புகழ்பெற்ற உண்மைகளை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் விருப்பப்படுறாங்க, ஆனா அவர்களின் முகத்தில் துணி சுற்றப்பட்டிருக்கு. ஒருவர் ஏன் இயேசு ஒன்று செய்யவில்லை? ஏன்னா அது நமது வேலை. இயேசு இவனை கட்டவிழ்த்து விடுங்கள், நான் என் வேலையை செய்து விட்டேன், நான் அவரை மீண்டும் உயிர்ப்பித்தேன், நீங்கள் இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். யாரோ ஒருத்தர் நாங்க அதை எப்படி செய்யறதுன்னு கேட்கிறாங்க. முதலாவதா ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை முன்மாதிரியா கொண்டு அதை வாழ்வதன் மூலம் அவர்கள் நம்மை பார்த்து வாழ்க்கையின் புயல்களில் தேவனை நம்புவது என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நம்மை பார்த்து ஒரு நல்ல தகப்பனாக, அன்பான கணவனாக, அன்பான மனைவியாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதையும், நாம் எல்லாரும் கிறிஸ்துவை தொழுது கொள்வது என்றால் என்ன என்பதையும், தேவனுக்காக உண்மையிலேயே நெருப்பாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதையும் அவர்கள் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு புதிய ரட்சிப்பை சுற்றிலும் வாழும் உதாரணங்கள் இருக்க வேண்டும். நம்ம செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயம் அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லிக் கொடுக்கிறது. நீங்கள் என் வார்த்தைகளில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு இயேசு சொன்னார். நான் ரட்சிக்கப்பட்டப்ப நான் சொல்றது உங்கள சிலருக்கு வேடிக்கையா இருக்கும். என் மேல இன்னும் கல்லறை துணி இருந்துச்சு. நான் ரட்சிக்கப்பட்ட, ஆனா பழைய வாழ்க்கையில இருந்து சில கல்லறை துணிகளை சுமந்துகிட்டு இருந்தேன். உண்மை என்னன்னா, நான் பிசாசுக்கு பயந்தேன். நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்த விஷயங்கள் காரணமா இயேசு உண்மையானவர் என்பதை நான் அறிவதற்கு முன்பே பிசாசு உண்மையானதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, அது உண்மை. நான் ஆவி உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். இதன் விளைவா, அதாவது நான் காப்பாற்றப்பட்டேன். ஆனா இந்த பயம் என்கிட்ட ஒட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் பிசாசுக்கு பயந்துகிட்டு இருந்தேன். அது என்னை பின்தொடரும்னு ஒரு சிறிய நாய் போல இருந்ததையும் நான் யோசிச்சு பார்த்தா அது எப்போதும் என் நினைவிலே இருந்துகிட்டு இருந்துச்சு. தினமும் காலையில எழுந்ததும் நான் உணர்ந்த முதல் விஷயம் அது மட்டும்தான். ஒவ்வொரு இரவும் உறங்கச் செல்வதற்கு முன் நான் நினைக்கிற விஷயமும் அதுதான். ஆனா நான் ஏதோ ஒன்றை சரியா செய்தேன். நான் ஒரு யார்டு விற்பனையில 35 சென்ட்டுக்கு ஒரு Bible ஐ வாங்கினேன். நான் ஒரு மதுக்கடைக்கு மேல வசித்துக் கொண்டிருந்தேன். என் வீட்டுல மின்சாரம் கூட இல்லை. மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல நான் வாசிச்சேன், வாசிச்சேன், வாசிச்சுக்கிட்டே இருந்தேன் நண்பர்களே. ஆதியாகமம் மற்றும் யாத்திராகமம் வர வாசிச்சேன். விறுவிறுப்பா இருந்துச்சு. நான் லேவியராகமத்துல சிக்கிக்கிட்டேன். ஆனா நான் தொடர்ந்து செஞ்சேன். அது எப்ப நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா 2 இல்ல 3 மாதங்களுக்கு பிறகு அது போயிடுச்சுங்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். பயம் போயிடுச்சு. ஆமா, அதுக்கப்புறம் போயிடுச்சு பயம், அது போயிடுச்சு. சுமார் 50 வருடங்கள் ஆயிடுச்சு, அது திரும்பி வரவே இல்லை நண்பர்களே. ஆனா நீங்க என்ன ஆக்குரிய ரீதியில பார்த்திருந்தா நான் என்னோட கல்லற துணியை இழுத்து சென்றேன்னு சொல்லுவேன். நான் காப்பாற்றப்பட்டேன். என்னை பிடித்துக் கொள்ள முயற்சிக்கும் எனது முந்தைய வாழ்க்கையின் விஷயங்கள் இன்னும் என்கிட்ட இருக்கு. நம்ம தேவனுடைய வார்த்தையை மக்களுக்கு பகிர்ந்துக்கணும். நம்ம செய்ய வேண்டிய மூன்றாவது விஷயம், புதிதாக ரட்சிக்கப்பட்டவங்களுக்காக நாம அதிகமா ஜெபிக்கணும். கஷ்டப்படுறவங்களை பார்த்தா அவங்களுக்காகவும் அதிகமா ஜெபிக்கணும். பவுல் எபேசியருக்கு எழுதினாரு. இந்த வார்த்தைகளை அவர் அவங்க கிட்ட சொன்னாரு. அவர் சொன்னாரு, நீங்கள் விசுவாசத்திற்கு வந்தீர்கள் என்று நான் கேள்விப்பட்டதிலிருந்து நான் என் ஜெபங்களில் உங்களை பற்றி நினைப்பதை நிறுத்தவில்லை. பல சமயங்கள்ல நான் ஜெபிக்கிறதை நிறுத்தும் போது ஒருவர் ரட்சிக்கப்படுகிறார். அப்பதான் பவுல் தனது ஜெபத்தை ரெட்டிப்பாக்கினார். நம்ம நடுவில் இருக்கும் குழந்தைகளுக்காக நாம ஜெபிக்கணும். அது நமது கடமை. இயேசு இவனை கட்டவிழ்த்து விடுங்கள், அவர்கள் சுதந்திரமாக இருப்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உண்மையை அவர்களிடம் கொண்டு வர நான் உங்களை பயன்படுத்த போகிறேன். அவர்களுக்கு உதவ நான் உங்களை பயன்படுத்த போகிறேன், அவர்களை விடுவிக்க நான் உங்களை பயன்படுத்த போகிறேன்னு சொன்னாரு. லாசர் அந்த கல்லறையின் முன்புறம் நகர்வதை கற்பனை செஞ்சு பாருங்களேன். இந்த புதிய ரட்சிப்புல இருந்து சிலர் அப்படித்தான் இருக்கிறாங்க நண்பர்களே. மக்கள் தங்கள் வாழ்க்கையில வெளியில வந்த சில விஷயங்களை நாம உணரல. அவர்களுக்கு உதவ தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புறாரு. அவர்களின் கண்களை திறக்கவும் அவர்களை விடுவிக்கவும் உங்களை பயன்படுத்த விரும்புறாரு. அதனால அவர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதிலும் தேவனுக்கு சேவை செய்ய முடியும். இந்த கதையில ஐந்தாவது நபர் பிசாசு. யாரோ ஒருவர் என்ன சொன்னாங்கன்னா, சரி பிசாசு பற்றி இங்க குறிப்பிடப்படல அப்படிங்கிறாங்க. சரி, உண்மையிலே அவன் கதை நடுவுல இருக்கான். அதை நான் உங்களுக்கு நிரூபிக்க விருப்பப்படுறேன். நம்ம கொஞ்சம் பின்னோக்கி செல்ல போகிறோம். யோவான் 8ஆம் அதிகாரத்துல தன்னை கொல்ல முயற்சிக்கும் சில யூதர்களிடம் இயேசு பேசுகிறார். யோவான் 8:37 முதல் 41. நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியார் என்று அறிவேன், ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம்பெறாதபடியால் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள். நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்லுகிறேன், நீங்களும் உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்களே. தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே. நீங்கள் உங்கள் பிதாவின் கிரியைகளை செய்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் வேசித்தனத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன் என்றார்கள். வசனம் 44 இயேசு சொன்னாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. இயேசு சொன்னாரு, நீங்கள் என்னை கொல்ல முயற்சி செய்வதற்கும் என்னை கொல்ல விரும்புவதற்கும் காரணம் உங்கள் பிதாவான பிசாசு உங்களை கட்டுப்படுத்துவதனால் தான் என்று. அவன் ஒரு கொலைகாரன். நீங்கள் உங்கள் பிதாவின் வேலையை செய்கிறீர்கள். பிசாசின் நேரடி கட்டுப்பாடுதான் அவரை கொலை செய்ய தூண்டியது என்று இயேசு கூறினார். இப்போது பிசாசு ஒரு கொலைகாரன் மட்டும் கிடையாது. அவன் பொய் சொல்றது மட்டும் இல்ல, ஆனா அவன் தனது சக்திக்கு உட்பட்ட மற்றும் சந்தேகத்திற்கு இடமின்றி அவனது குணாதிசயத்திற்கு ஒத்துப்போகின்ற ஒன்றை செய்கிறான். அவன் மக்களை நோய்வாய்ப்படுத்துகிறான். அதாவது லூக்கா 13:11 உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, அதில் ஒரு பெண் இருந்தாள், அதாவது ஜெப ஆலயத்தில் அவ இருந்தா. அப்பொழுது 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவு நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். வசனம் 16 இயேசு சொன்னாரு, இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்று கூறினார். அதாவது 18 வருஷமா கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாள்ல இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதா இல்லையா என்னாரு. சாத்தான் தான் அவளை நோய்வாய்ப்படுத்தி அவளை கட்டுக்குள் வைத்திருந்தான் என்று இயேசு சொன்னார். இப்போது சுவிசேஷங்களில் உள்ள பல எடுத்துக்காட்டுகள்ல இதுவும் ஒன்று. அதுல ஒரு அசுத்த ஆவிதான் நோயை ஏற்படுத்துவதையும் செயல்படுத்துவதையும் அந்த நோய்க்கு பிசாசு தான் காரணம்னு நாம பார்க்கிறோம். உண்மையிலே அப்போஸ்தலர் 10:38 வேதம் இப்படி சொல்லுது, நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்று. இப்ப நிச்சயமா எல்லா நோய்களும் பிசாசுனால வர்றதில்ல, நமக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். ஆனா அதை மறுக்கிறது வேதத்தின் உண்மைத்தனத்தை புறக்கணிக்கிறது. வேதம் முழுவதும் அவர் அதை செய்யறதை நீங்க பார்க்கலாம் நண்பர்களே. குறிப்பா பாத்தீங்கன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான்ல நாம வாசிக்கிறோம். எதுலனா மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான்ல. எனவே அதை கருத்தில் கொண்டு இயற்கையின் திரையை ஒரு நிமிடம் விலக்கி திரைக்கு பின்னால உண்மையிலே மற்றொரு சாம்ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியும் நண்பர்களே. சரியா? இன்னைக்கு காலையில யோவான் 10 இருந்து நாம வாசிக்க ஆரம்பிச்சோம். யூதர்கள் கோபம் அடைந்தாங்க. யூதேயாவில் இருக்கிற இயேசுவை கல்லெறிந்து கொல்ல முயற்சிக்கிறாங்க. அதன் பின்னணியில இருக்கிறது யாரு? இயேசுவின் கூற்றுப்படி அது பிசாசு தான்.
இயேசுவின் கூற்றுப்படி பிசாசின் தூண்டுதலால் அவர்கள் அவரை கொல்ல முயற்சி செய்தாங்க. எனவே இயேசு யூதேயாவை விட்டு அப்பால் யோர்தானுக்கு அப்பால் பெத்தாப்ரா என்ற இடத்திற்கு போகிறாரு. அங்கு யோவான் முதல்ல ஞானஸ்தானம் பெற்றார். கவனிங்க, நான் உங்ககிட்ட அடுத்து பகிர்றது எனது சொந்த பிரதிபலிப்பின் எண்ணங்கள் மட்டும்தான் நண்பர்களே. அவற்றை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்க விருப்பப்படுறேன். நீங்க அதை பெற வேண்டியதில்லை, ஆனா நீங்க நிச்சயமா அவற்றை கருத்தில் கொள்ளணும். ஆக பிசாசு நினைக்கிறத கற்பனை செய்யுங்க. நான் மிகவும் நெருக்கமா வந்துட்டேன். நான் அவர்களை மிகவும் வெறித்தனமான நிலையில வச்சிருக்கேன். மனிதனே, நான் நிச்சயமா இந்த முறை அவரை கொலை செய்ய முடியும்னு நினைச்சேன். ஆனா அவர் மீண்டும் தப்பிச்சிட்டாரு. இந்த கொலவெறி மற்றும் வெறுக்கத்தக்க வெறியால அவர்கள் மிகவும் கோபம் அடைஞ்சாங்க. நான் அவரை எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு விரும்புறேன். ஆனா எப்படி முடியும்? ஆனா அது எப்படி முடியும்? ஒரு நிமிடம் பொறுங்க. மார்த்தாள், மரியாள், லாசர் அவங்க இங்க வசிக்கிறாங்க. அவர்கள் மீது அவருக்கு மிகுந்த அன்பு இருக்கு. அவர்களில் ஒருவர் வியாதிப்பட்டு இருக்கிறாங்கன்னு தெரிந்தா அவர்களுக்கு உதவுறதுக்கு அவர் வேகமாக வருவார்னு நான் பந்தயம் கட்டுறேன். பின்னர் திடீரென்று லாசரு மரணம் அடையும் வியாதிப்பட்டதை வாசிக்கிறோம். செய்தி இயேசுவுக்கு அனுப்பப்பட்டது. இயேசு, நீர் திரும்பி வர வேண்டும், நீர் நேசிப்பவன் வியாதிப்பட்டு இருக்கிறான் என்று. கிரேக்க மொழியில அவனுக்கு வியாதி மட்டும் இருக்கல, அந்த வியாதி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அது மிகவும் மோசமாகிட்டே இருந்தது. இது ஒரு முக்கியமான செய்தியா இருந்தது. இயேசுவே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, நீர் சீக்கிரம் வர வேண்டும் என்பது. 2 கொரிந்தியர் 2:11, பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று சொல்கிறது. எனவே இப்போது நம் கதையின் முக்கிய நபரான இயேசுவிடம் நாம் வருகிறோம் நண்பர்களே. மார்த்தாள் மற்றும் மரியாளிடமிருந்து தூதுவர்கள் ஒரு பயங்கரமான செய்தியுடன் வந்தனர். அவர் உடனடியாக இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். மார்த்தாள் மற்றும் மரியாளுக்கு இயேசு திருப்பி அனுப்பிய செய்தி அதுதான். மீண்டும் அவரது அறிக்கையின் இறுதி முடிவு நித்திய ஜீவனாக இருக்கும் என்று அர்த்தம். இயேசு லாசரை நேசிக்கிறாரு. அவர் மார்த்தாளையும் நேசிக்கிறாரு, மரியாளையும் அவர் நேசிக்கிறாரு. அவர்கள் அவரது நெருங்கிய நண்பர்கள்ல சிலர். அவர்கள் அவரை நம்புறாங்கிறத அவர் அறிந்திருந்தார். அவர் தனது மனித நேயத்துல உள்ள எல்லாத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துல அப்ப இருந்தாரு நண்பர்களே. ஆனா என் நண்பரே, இயேசு அவரது உணர்ச்சிகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கவே இல்லை. பயம் அல்லது விரக்தி அல்லது மற்றவர்கள் அவரை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதன் மூலம் அவர் உந்தப்படவே இல்லை. எனவே அவர் இன்னும் 2 நாட்களுக்கு பெத்தாப்ரால இருந்தாரு. அப்புறம் திடீர்னு அவர் சீடர்களிடம், நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் அவரிடம் முறையிட்டு, ரவி, இப்பொழுதுதான் யூதர் உம்மை கல்லெறிய தேடினார்களே, மறுபடியும் நீர் அவ்விடத்திற்கு போகலாமா என்றார்கள். அவர்கள் இயேசுவை பற்றி மட்டும் கவலைப்படல. ஏன்னா அவர் மனம் மாறப்பட்டார் என்பதை அவர்கள் உணர்ந்த போது தோமா சொன்னார், அவர் மரிக்கப் போகிறார், அவரோட கூட மரிக்கும்படி நாமும் போவோம், வாருங்கள் போகலாம் என்றான். ஆமா, தோமா எல்லாரையுமே அவர் கூட போலாம் அப்படிங்கிறாரு. அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று முழுமையாக எதிர்பார்த்திருந்தனர். இது இயேசுவிடம் சொல்லப்பட்ட போது அவர் கொடுத்த பதில், வசனங்கள் 9 முதல் 10. இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடற மாட்டான். ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால் இடறுவான் என்றார். சரி இயேசுவே, அது நல்லது. ஆனால் அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் உள்ளது? அது என்ன மாதிரியான பதில் அது? இது உண்மையிலே ஒரு சரியான பதில் தான். இயேசு உவமையாக பேசினார். அவர் சொல்கிறார், நான் பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து ஒளியை பெற்றுள்ளேன், எனக்கு வெளிச்சம் கிடைத்து விட்டது, இப்போது திரும்பிச் செல்வது பாதுகாப்பானது. நான் அந்த செய்தியை கேட்டபோது என் முழு மனமும் திரும்பிச் செல்ல விரும்பிய போது, என் உணர்ச்சிகள் அதிகமாக இருந்தபோது திரும்பிச் சென்றிருந்தால் நாங்கள் இருட்டில் பயணித்து ஆபத்தில் சிக்கியிருப்போம். ஆனால் நான் தேவனிடமிருந்து ஒளியை பெற்றேன். நீங்கள் பகலில் நடக்கும்போது நீங்கள் நன்றாக நடக்கிறீர்கள். நீங்கள் இரவில் நடக்கும்போது சமையலறை கதவில் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் உங்கள் கால் விரலை இடித்துக் கொள்ளும் வாய்ப்புள்ளது. இப்போது அதே வழிகாட்டுதல் ஒவ்வொரு விசுவாசிக்கும் கிடைக்குது. ரோமர் புத்தகம் சொல்லுது, எவர்கள் தேவனுடைய ஆவினால நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறார்கள். எனவே இயேசு சொன்னார், பரிசுத்த ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார், மேலும் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். நாம் பகலில் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனா பல நேரங்களில் மிகவும் பிஸியா இருக்கிறோம், இல்ல நம்ம உணர்ச்சிகளால நாம தள்ளப்பட்டு இழுக்கப்படுகிறோம், அல்லது நம்ம மக்களுக்கு எப்படி தோன்ற போகிறோம்னு மிகவும் கவலைப்படுகிறோம். மேலும் நாங்கள் அவசர முடிவுகளை எடுக்கிறோம். வேகத்தை குறைச்சு தேவனுக்காக காத்திருந்து ஜெபிக்கிறோம். நம்மை தடுமாறாமல் காக்கும் வெளிச்சத்தை அவர் நமக்கு தருவாரு. எனக்கு ஞாபகம் இருக்கு, இதுதான் நான் ஜானட்டோட இருந்த இரண்டாவது தேதி போல இருந்துச்சு. த சில்வர் ப்ளோ என்று அழைக்கப்படும் ஒரு இடத்திற்கு என் கூட மதிய உணவுக்கு வருமாறு நான் அவங்கள கூப்பிட்டேன். மதிய உணவு சாப்பிடாது மிகவும் அருமையான இடம். குறிப்பா என்னோட பட்ஜெட்ல இது என்னால முடிந்தவரை நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நாங்க ரெண்டு பேரும் போக போற அந்த நாள்ல சீன உணவு சாப்பிடணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால உள்ளூர் மால்ல இருந்து ஒரு சீன இடத்தை பற்றி யோசிச்சேன். ஆனா அங்க உணவு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அது மிகவும் விசித்திரமா இருந்ததை எனக்கு ஞாபகப்படுத்துது. நான் நினைச்ச, தேவனே, இது நீர்தானா? இது மிகவும் விசித்திரமானது. ஏன் என்னை சைனீஸ் சாப்பாடு சாப்பிட சொல்கிறீர்கள்? எனவே ஜானட்டிடம் நாம சைனீஸ் உணவை சாப்பிட போகிறோங்கிறத சொல்றதை விட அவங்க கூட ஒரு விளையாட்டை விளையாட விருப்பப்பட்டேன். நான் ஜானட் கிட்ட எங்க போகலான்னு கேட்டப்ப அவங்க சில்வர் ப்ளோ போக விருப்பப்படுறேன் அப்படின்னாங்க. நானும் சரின்னு. எனவே நாங்க போய் ஒரு நல்ல மதிய உணவை சாப்பிட்டோம். நான் வெளியில வந்தேன்.
என் வண்டியை நான் பார்த்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் ஜானட் கிட்ட சொன்னேன், நான் அதை அப்படி நிறுத்தலைன்னு எனக்கு தெரியும். நாங்க வெளியே போனோம். அங்க ஒரு ட்ரக்கு மலை மேல இருந்த ஒரு கடை பக்கத்துல பார்க்கிங் பிரேக்கு போட மறந்து நிறுத்தப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அது அப்படியே பின்னாடி வந்து என் வேனை இடிச்சு ஒரு பக்கமா அது திரும்பிச்சு. யோசிச்சு பார்த்த தேவனே, ஏன் என்ன சைனீஸ் உணவகத்திற்கு போக சொன்னீர்னு. இப்ப நான் நாள் முழுவதும் இங்க நின்று ஒவ்வொரு கதையையும் உங்களுக்கு சொல்ல முடியும். பெரும்பாலான நேரங்கள்ல நான் அதை சரியா பெற்றேன். ஆனா நான் செய்யாத சில நிகழ்வுகளும் இருந்துச்சு. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்த விருப்பப்படுறாரு. நாம் இருள்ல அல்ல, வெளிச்சத்துல நடக்கணும்னு தேவன் விருப்பப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே அவரது பதில், நீங்கள் இப்போது அங்கு செல்ல போகிறீர்களா? அவர்கள் உங்களை கொல்ல பார்க்கிறார்கள். பகல் 12 மணி நேரம் இருக்கிறது. நீங்கள் பகலில் நடந்தால் நீங்கள் தடுமாறப் போவதில்லை, நீங்கள் இரவில் நடந்தால் நீங்கள் தடுமாறுவீர்கள். தேவன் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்க விரும்புகிறார். அது மிகவும் முக்கியமானது. பின்னர் இயேசு வந்தபோது அவர் அழுதார். ஆமா, பின்னர் இயேசு வந்தபோது அவர் அழுதார். தேவன் நம் பலவீனத்தால் தூண்டப்படுகிறார் என்று வேதம் சொல்கிறது. அவர்களுடைய சகோதரரின் மரணம் அவர்களுக்கு என்ன செய்தது என்பதை அவர் பார்த்தார். மார்த்தாள் எப்படி உடைந்தாள் என்றும், மரியாள் எப்படி உடைந்தாள் என்றும், யூதர்கள் எப்படி அழுகிறார்கள் என்றும் அவர் பார்த்தார். இயேசு கண்ணீர் விட்டார். அவர் ஆவியில் பெருமூச்சு விட்டார். கலங்கினார் என்று அது 2 முறை சொல்கிறது. நண்பர்களே, அது சுவாரஸ்யமா இருக்கு. மரணம் தந்த, கவனிங்க, மரணம் தந்த பேரழிவையும் இழப்பையும் இயேசு கண்டபோது அவர் உள்ளுக்குள் அழுது புலம்பினார் என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களே, அதற்கான கிரேக்க வார்த்தை மிகவும் சுவாரஸ்யமான வார்த்தையாகவும் இருக்கு. இது குதிரை மூச்சு திணறலுக்கு பயன்படுத்தப்படும் அதே வார்த்தை. உண்மையிலே இது ஒரு போர் குதிரைக்கு பயன்படுத்தப்படும் வார்த்தை தான். அது போருக்கு செல்ல ஆர்வமா இருக்கிறதால அது கனைக்கிறது. இயேசு உள்ளுக்குள் கதறி அழுத வார்த்தை. இயேசு அந்த மரணத்தை போருக்கான அழைப்பாக கண்டார். மரணம் ஒரு நண்பன் கிடையாது. மேலும் லாசரை மரித்தோரிலிருந்து எழுப்பியதன் மூலம் அவர் இந்த போரை வென்று மரணத்தின் மீது தனக்கு அதிகாரம் இருக்கிறத காட்டினார். இருந்தாலும் லாசர் வயதாகி பின்னர் மரித்து விட்டார். இயேசு சிலுவையில மரணத்திற்கு எதிரான கடைசி போரையோ வென்றார் நண்பர்களே. அதன் மூலம் அவர் மீது நம்பிக்கை வைக்கும் அனைவருக்கும் நித்திய ஜீவனை பெற்று தந்தார். இறுதியில் அவர் தம்முடைய உடலை போன்ற ஒரு மகிமைப்படுத்தப்பட்ட சரீரத்தை நமக்கு தருவார். நோய்க்கு உட்படாத, பலவீனத்திற்கு ஆளாகாத, மரணத்திற்கு ஆளாகாத ஒரு சரீரம். தேவனுக்கு நன்றி. இப்ப 1 கொரிந்தியர் 15:26 சொல்கிறது, பரிகரிக்கப்படும் கடைசி சத்ரு மரணம் என்று. மரணம் ஒரு சத்ரு ஆகும். அது அந்நியமானது. இது ஒருபோதும் தேவனுடைய உண்மையான திட்டத்தின் ஒரு பகுதியா இருக்கவே இல்லை. தேவனுடைய உண்மையான செயலின் ஒரு பகுதியாக அது இருக்கவே இல்லை. நமது டிஎன்ஏயின் ஒரு பகுதியாகவும் இல்லை. அதனால தான் ஒருவர் நல்ல மரணம் அடைந்தாலும் அவர்கள் பரதீசியில் இருக்கிறார்கள் என்று தெரிந்தாலும் நமக்குள் ஏதோ ஒன்று நமக்கு எதிராக பின்வாங்குது. அது மிகவும் தவறு. அது தேவனுடைய உண்மையான திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கவே இல்லை நண்பர்களே. ஆனா கிறிஸ்து திரும்பி வரும்போது தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள் நண்பர்களே. அவருடைய தியாகத்தின் மூலம் ஏற்கனவே வெற்றி பெற்ற அந்த இறுதி எதிரி கூட காலடியில வைக்கப்பட்டு என்றென்றும் அழிக்கப்படுவான் நண்பர்களே. இனி இறுதிச் சடங்குகள் இருக்காது. இனி எந்த இழப்பும் இருக்காது. இனி அழுகையும் கசப்பான கண்ணீரும் இருக்கவே இருக்காது நண்பர்களே. இது என்றும் இருக்காது நண்பர்களே. மேலும் அன்பானவர்களை இழந்த நமக்கு ஒரு நற்செய்தி என்னவெனில், அவர்கள் பரலோகத்தில் கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருக்கிறார்கள். நாமும் அவர்களுடன் ஒரு நாள் மீண்டும் இணைவோம் என்பது. அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், உயிருடன். இயேசு மார்த்தாளிடம் பேசிய வார்த்தைகளுக்கு திரும்பிச் செல்வதன் மூலம் நான் முடிக்க விருப்பப்படுறேன். அவர், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். நான் உங்ககிட்ட கேட்க விருப்பப்படுறேன், நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க எவ்வளவு நல்ல செயல்களை செஞ்சீங்கிறது முக்கியமே இல்லை. உங்க நல்ல செயல்களுக்காக, உங்க தியாகத்திற்காக நீங்க பாராட்டப்படணும். ஆனா உண்மையான கேள்வி என்னன்னா, கவனிங்க, தேவனுடைய குமாரனுடன் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பது. நமது நல்ல செயல்களால் நாம ரட்சிக்கப்படவே இல்லை நண்பர்களே. நம்முடைய தனிப்பட்ட தகுதியின் காரணமா நாம ரட்சிக்கப்படவே இல்லை நண்பர்களே. இது கிறிஸ்து செய்தவற்றின் காரணமா மட்டுமே தான். நீங்கள் அவரை உங்க வாழ்க்கையின் ஆண்டவரா மாற்றி விட்டீர்களா? உங்க வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை இயேசுவின் கைகளில் விட்டு விட்டீர்களா? நீங்க சுதந்திரமா வாழ்வதற்கான உங்க உரிமைகளுக்காக மரித்த அவரை உண்மையிலேயே ஆண்டவராக ஏற்றுக்கொண்டீர்களா? ஆமா நண்பர்களே, இந்த நிபந்தனைகளுக்கு நாம வரணும். நான் ஒரு கணத்துல உங்களுக்காக இப்போ பிரார்த்தனை செய்ய விருப்பப்படுறேன். இருந்தாலும் சில விஷயங்கள் இருக்கு. நம்ம பேசுவதற்கு முன் யாரோ ஒருத்தர் இங்க பாரத்தோடு மூச்சு திணற மாதிரி இருக்கிறது எனக்கு தெரியுது. சரி, இயேசு அந்த கல்லை உருட்டி போட்டது போல இன்று அவர் அதை உங்களிடமிருந்து அகற்றப் போகிறார். அது போய்விடும் நண்பர்களே. நான் உங்களுக்கு சொல்றேன், அது கண்டிப்பா போய்விடும். இப்போது உங்கள் பின்னணி அல்லது நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. நீங்க ஒரு போதகரின் பிள்ளையாக கூட இருக்கலாம். எனக்கு உங்க பின்னணி எதுவும் தெரியாது. அப்பா பிரசங்க மேடையில ஒரு மாதிரியாகவும் வீட்டுல ஒரு முழுமையான சர்வாதிகாரியாகவும் நீங்க அவரை பார்க்கலாம். நீங்க எவ்வளவு விரைவா முடியுமோ அவ்வளோ விரைவா வெளியேறினீங்க. மேலும் இது முழு தேவாலய சூழ்நிலையின் எதிர்மறையான தோற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துச்சு. ஆனா இங்க நீங்க இருக்கிறீங்க. அது ஏன்? அது ஏன்னா இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல என்பது உங்கள் இருதயத்திற்கு தெரியும். அவரது ஊழியர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். நம் எல்லோருக்கும் களிமண் கால்கள் இருக்கிறது. ஆனா இயேசு பரிபூரணமானவர். ஒரு சிறுவனாக அல்லது ஒரு சிறுமியாக நீங்க நேசிச்ச இயேசுவிடம் நீங்க திரும்பி வரணும். நீங்க ஒரு கெட்ட மகனாகவோ அல்லது கெட்ட மகளாகவோ இருக்கலாம். உங்களுக்கு உண்மை தெரியும். நீங்க உண்மையிலேயே உங்க வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுத்த சில தருணங்கள் உங்க வாழ்க்கையில இருந்தது நண்பர்களே. நீங்க அவரை மென்மையா நேசிச்சீங்க. மேலும் அவர் உங்கள் மீது வைத்த அன்பினால் நீங்கள் மூழ்கி விட்டீர்கள். ஆனால் எந்த காரணத்திற்காகவும் தவறான நபர்களோட சுற்றித் திரிவது, நடந்த முடிவுகள், நீங்கள் அனுபவித்த இழப்பு, ஒருவேளை அதிர்ச்சி, எனக்கு தெரியாது. ஆனா நீங்க அவர்கிட்ட இருந்து விலகிட்டீங்க. ஆமா, நீங்க வெட்கப்படுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு பெரிய செய்தி என்கிட்ட இருக்கு. தேவன் உங்கள் மீது கோபப்படல. ஆனா நீங்க வீட்டிற்கு வரணும். நீங்க தாமதிக்க வேண்டாம். நீங்க வீட்டிற்கு வாங்க. தந்தை உங்களுக்காக காத்திருக்கிறார். நீங்க ஒருபோதும் உங்க வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கலன்னா அவர் உங்களை மாற்ற மாட்டாரு. மேலும் நீங்கள் Bayless, நான் என்ன செஞ்சேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க அதை சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லலாம். ஆனா உங்க ஒவ்வொரு பாவத்திற்காகவும் இயேசு மரித்தாரு. அவர் உங்களை நேசிக்கிறாரு. ஆமா, யார் நிறைய மன்னிக்கப்பட்டார்களோ அவர்கள் நிறைய நேசிக்கப்படுகிறார்கள்னு வேதம் சொல்லுது. தேவன் உங்களை எவ்வளவு ஆழமா மன்னித்திருக்கிறாருங்கிறத பார்க்கும்போது நீங்க அற்புதமான மக்களை நேசிப்பவரா இருக்கிறீங்கிறத நான் உணர்றேன் நண்பர்களே. ஆனா அவர் உங்களை நேசிக்கிறாரு மற்றும் உங்களை சுத்தமாக கழுவ விருப்பப்படுகிறார் நண்பர்களே. நான் உங்களை ஒரு சின்ன ஜெபத்துல வழிநடத்த விருப்பப்படுறேன். உங்களுக்கு ஜெபிக்க சொல்லிக் கொடுக்க மட்டுமே முடியும். வார்த்தைகள் முக்கியமானது. ஆனா அவற்றின் பின்னால ஒரு நேர்மையான இதயம் இல்லைன்னா அது வீண் தான். நீங்கள் உங்க இதயத்தை வார்த்தைகளால கட்டி உண்மையா தேவனிடம் பேசினா அவர் உங்களை சந்திப்பாரு. நீங்க பிரார்த்தனை செய்யும் போது கண்களை மூடிக்கொள்ள இது உங்களுக்கு உதவி செஞ்சா நீங்க அதை செய்யலாம். பார்த்து கொண்டு இருந்தாலும் சொல்லுங்க, இயேசுவே நான் உம்மிடம் வருகிறேன்னு சொல்லுங்க. நீர் என்னை நேசிக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீர் என்னை மிகவும் நேசிக்கிறீர். எனக்காக சிலுவைக்கு செல்லவும் மரிக்கவும் நீர் தயாராக இருந்தீர். என் பாவங்கள் உம்மை சிலுவையில் அறைந்தது. எனது பாவத்தின் விலை கிரயத்தை நீர் மனமுவந்து செலுத்தினீர். உமக்கு நன்றி இயேசுவே. நீர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழப்பட்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நான் என் வெற்றிகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என் குழப்பத்தை உம்மிடம் தருகிறேன். நான் எல்லாவற்றையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன் இயேசுவே. நான் மற்றும் என்னிடம் உள்ள எல்லாமுமே அதை இப்போது உம்மிடம் தருகிறேன். இந்த நிமிடம் முதலாக நான் உம்மை ஆண்டவரே என்று அழைக்கிறேன். என் வாழ்க்கை உம்முடையது இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
நண்பரே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்க இருதயத்தை திறந்துட்டீங்கன்னு நான் நம்புறேன். நண்பர்களே, அவர் உங்களை நேசிக்கிறாரு. உங்க வாழ்க்கைக்கான திட்டங்களை அவர் வச்சிருக்காரு. அது நன்மைக்கானதை தவிர தீமைக்கானது கிடையாது. உங்களின் எதிர்காலத்திற்காகவும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காகவும் தான். நீங்கள் எனக்கு பதில் எழுதினா அது எனக்கு ரொம்ப பெரும் பாக்கியமாக இருக்கும். நீங்கள் எனக்கு ஒரு மின்னஞ்சலை அனுப்புனா அல்லது எனக்கு ஒரு கடிதத்தை அனுப்புனா இந்த ஒளிபரப்பு அல்லது ஊடகம் மூலம் நீங்க இதை கேட்குறீங்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்ததாங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் அதை எங்க ஊழியர்களுக்கு, இங்குள்ள எல்லாருக்கும் அதை அனுப்ப விருப்பப்படுறேன். மேல அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீங்க விருப்பப்பட்டா சிறிது நேரம் எடுத்து எனக்கு மின்னஞ்சல் அனுப்புங்க. நாங்க உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருந்தா எனக்கு அதை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள பிறருக்கும் இந்த செய்திகளை நாங்க தொடர்ந்து கொண்டு வருவோம். உலகத்தில் உள்ள எல்லாருக்காகவும் தான். உங்க பிரார்த்தனைகள்லையும் உங்க காணிக்கைகள்லையும் எங்களுக்கு ஆதரவளிக்க உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லி முடிக்க விருப்பப்படுறோம். தேவைப்படுபவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கொண்டு செல்ல நீங்கள் உதவுகிறீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.